மிக சிறப்பான விஷயங்கள் நிறைய சொன்னாங்க. இயற்கை வாழுது, நாம் வாழலை. எனக்கு புரிஞ்சுன்றது நான் வாழ தொடங்கணும்னா சரியாயிரும். இப்போ நம்ம வாழ்கிறோம் நினச்சிட்டு இருக்கோம், வாழலை, நம்ம உயிரோடு இருக்கோம். இப்போ மண்புழு வந்து பூமிக்கு அடியில் நிறைய வேலை செய்யுது. அதை நம்ம செய்கிற விவசாயத்துக்கு உதவ செய்யுது, அது வாழுது, நமக்கு விவசாயம் வருது. அது ஒருபோதும் நீங்கள் நடுற நாற்றுக்கு உரமோ அல்லது நீங்கள் நட்ட கரும்புக்கு உரமாவோ ஆகிறதுக்காக அது இல்லை, அது செய்யவே இல்லை, அது வாழுது. ஆனால் நம்ம வாழ்கிறோம், அதுதான் வாழ்க்கை. நம்ம வாழணும், நம்மளை சுற்றி எல்லாரும் வாழணும். நாம் வாழ்வதே நமக்கு தெரியணும் ஒழிய நாம் அவங்கள உதவுறது நமக்கு தெரியவே கூடாது. அதுதான் அன்பு. அந்த அன்பை பற்றியே உடனே ஐயா பேசியிருந்தார். நம்ம என்னைக்கு இயற்கையோடு ஏய்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோமோ அதுதான் வாழ்க்கை. அன்போடு ஏய்ந்த வழக்கன்பு ஆறுயிருக்கு என்போடு ஏய்ந்து தொடரும் வள்ளுவர். வாழ்க்கை அன்பு ஒன்று. இப்போ வாழ்கிறோம் நம்ம, நம்மளோட அன்பு இருக்கா? இல்லை. ஏன்னா இந்த சமூகத்தை ஏற்பட்ட இந்த அறிவியலும் இந்த அரசும் நம்மளை அன்பை கொன்றுச்சு, போட்டியும் பொறாமையும் ஏற்படுத்திருச்சு. இன்னைக்கு நாம் வந்து துன்பத்தில் ஆழ்ந்ததுக்கு காரணமே வாழலை. நம்ம சூரியன் உதிக்குது, பச்சையம் நடக்குது, எல்லா உயிரும் வாழுது, இந்த இந்த கால சுழற்சி ஏற்படுது, எல்லாம் நடக்குது. சூரியன் இதை செய்யறதுக்காக உதிக்குது, அது வாழுது, இந்த பூமி வாழுது. அதுபோல் நம்ம அறியாமல் வாழணும். நான் வாழ என்னைக்கு முயற்சிக்கிறோமோ அன்னைக்கு எல்லாரும் வாழும். நம்ம இன்னைக்கு வரை வாழல. எப்படி வாழ்கிறதுன்னு ஐயா இவ்வளோ நேரம் சொல்லி கொடுத்துருக்காருங்க ஐயா. நம்ம எப்படி வாழ்கிறது, அதுக்கு ஒரே சின்ன வழி இயற்கை காப்பிடிக்கிறது. இயற்கை உற்று பாருங்க, வேற இயற்கை பாருங்க, அவ்வளவுதான் சொல்றாரு. அது எல்லாம் சொல்லு, எல்லாம் செய்யுது. அப்படி நாம் வாழ்வதற்கான ஒரு அடிப்படை பாடம் இன்னைக்கு ஐயாலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாழ்வு என்பது இந்த இயற்கையோடு இருத்தல், இயற்கையோடு இருத்தல் என்பது இயற்கைக்கு உதவுதல், இயற்கை நமக்கு உதவும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு இயற்கை வேளாண்மைங்கிறதே ரொம்ப அற்புதமானது. வள்ளுவர் சொல்லுவார், தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடுகை வாழாமை ஒழுக்கிடும் அப்படிம்பார். நாம் பிறருக்கு உதவணும்னாவே நம்ம உழைக்கணும், இப்போ நம்ம அந்த இயற்கையோடு வாழணும். அது பிறருக்கு உதவணும்னு நினச்சி கூட வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. நீ இயற்கையாக இருந்தாவே பிறகு உதவி போயிடும். எப்படி மண்புழு வாழும்போது நாம வாழ்கிறோமோ, சூரிய உதிக்கும் போது நம்ம வாழ்கிறோமோ, காற்று வீசும்போது அந்த பூக்கள் உள்ள மகரந்தமானது பரவி போய் அந்த செடி வாழும்போது நம்ம வாழ்கிறோமோ அதுபோல் நம்ம நம்ம இனிமையாகவும் இன்பமாகவும் வாழணும்னா ஐயா சொன்ன இன்னைக்கு உள்ள அத்தனை மெத்தடையும் நம்ம கடை கடைப்பிடிக்கணும். இயற்கையை பாடமாக படிச்சுக்கிறோணும். அந்த பாடத்தை நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணாதான் நம்ம நோயற்ற வாழ்வு வாழ முடியும். இன்றைக்கி நோய்ங்கிறது வந்து கடுமையாக இருக்குது. மருத்துவராக சொல்கிறேன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இன்றைக்கி இந்த அரசும் இந்த விஞ்ஞானமும் மேலை நாடும் ஒன்றுக்கு பின் ஒன்றா வயலில் உள்ள இந்த இயற்கை சுழற்சியை கெடுத்து அதுக்கு இயற்கைக்கு முரணாக்கி பூச்சி மருந்துலேருந்து எல்லா உரமும் கொண்டாந்து அதை பூச்சி மருந்து சாப்பிட்டு நம்ம நோயாளியாக்கி அந்த நோயாளிக்கு மருந்து கண்டுபிடிச்சி ஆக மொத்தத்தில் ஒரு விஷயத்தை தொட்டு நம்மளை எல்லாரையும் அந்த நோயாளியாக்கி அழிச்சிடுறோம்.
இல்லை, நல்லா சொன்னீங்க.
ஆமாம், என்ன
ஒரு சின்ன கரெக்ஷன். நம்மளை நோயாளியாக்கி மருந்து கொடுக்கல, மருந்துக்கு நோயாளியை உண்டு பண்ணுறான்.
ம் <laughs> உண்டு விடுறான். இப்படி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதிலிருந்து உடனடியாக விடுதலை ஆகணும். அப்போ தான் நம்முடைய சந்ததியும் இந்த மனித குலமும், ஏன் இந்த மனித குலம் இல்லை, இந்த இயற்கையுமே வாழும். இப்போ நம்ம செய்ய தவறிட்டோம்னா இது மிகப்பெரிய துன்பத்தை கொண்டு செல்லும். ஐயா நீ வந்திருக்காங்க, இவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக செயலில் இறங்கணும். செயல்படாத எதுவுமே வேஸ்ட்டு. நிச்சயமாக செயல்படணும். செயல்பட்டால் தான் முடியும். செயல்படுறதுக்கான ஒரு அடிப்படை கல்வி இங்கே நமக்கு கிடைச்சிருக்கு. ஏற்கனவே அறிவு அனுபவம் உள்ளவங்க இருக்காங்க. இந்த நண்பர் சொன்னார், நான் இனிமையாக வாழ்கிறோம்னு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இயற்கையோடு இருக்கார், அவர் வாழ்கிறாரு, விவசாயம் செய்யலை. இவர் விவசாயம் தொழில் கிடையாது. இப்போ கம்ப்யூட்டர் முன்னாடி இருக்கிறதோ ஒரு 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 பவுண்டரியில் உட்காந்துக்கிட்டு நட்டை ஸ்க்ரூ தயார் பண்ணுறதோ கிடையாது. வாழ்கிறாரு. அப்படி வாழ முயற்சிங்க தான் இப்போ சொல்கிறார் ஐயா. சொல்கிறது வாழ சொல்கிறாரு. இது வரைக்கும் வாழ நம்ம இங்கே இங்கேருந்து வந்துட்டு போகிறவங்கள வாழ முயற்சிங்க, வாழுவோம் என்று கூறிக்கொண்டு ஒரு சின்ன வாய்ப்புக்கு நன்றி கூறு.